அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம முதல்ல பாடம் ஆரம்பிக்க முன்னாடி துவா ஒதிக்கலாம். ரப்பி ஷஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இன்றைக்கி நம்ம உருது பாடம் தான் பார்க்க போகிறோம். பாடம் வந்து 4. பத் கெட்ட, புல் பாலம், சல் நட, கே அப்படின்னா இது வந்து பன்மைக்கு சொல்லக்கூடியது, சரிங்களா? ஜம்மா உடைய, ஜோ எது, எந்த, யார், அவன். நம்ம வந்து சென்டென்ஸ்க்கு ஏத்தாப்பில் இதில் எந்த வேர்டு வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த சென்டென்ஸில் எப்படி வருதோ அதுக்கு ஏத்தாப்பில் நம்ம எழுதிக்கலாம். ஸோ அது, தம் அப்படின்னா மூச்சு. இதுக்கு இன்னொரு உருதுலேயும் இருக்குது வேர்டு என்ன அப்படின்னா சான்ஸ். அப்புறம் துக், அதுக்கு இன்னொரு வேர்டு என்னென்னா ரஞ்ச், கவலை. இது ரெண்டு வேர்டுக்குமே ஒரே மீனிங் தான், சரிங்களா? தும் வால், பூ வாசனை, தக் வரை, ஜூட் பொய், தப் அப்பொழுது, ஆப் நீங்கள், ஷர் தீங்கு, பச் தப்பித்துவிடு, உன் அவர்கள், தில் உள்ளம், பஸ் போதும், சல் சில் அம்மிக்கல், ரஹோ இருங்கள், தூஸ்ரோன் மற்றவர்கள், போல் சொல்லு. புல் பர் சல். புல்னா என்னது? பாலம். பர்னா மீது, சல்னா நட. பாலத்தின் மீது நட. அப் தக் உஸ்கு தம் ஹே. அப்னா இப்பொழுது, தக்னா வரை, உஸ்னா அவன், குனா அவனுக்கு, தம்னா மூச்சு, ஹை அப்படின்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இப்பொழுது வரை அவனுக்கு மூச்சு இருக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணணும். அடுத்தது உஸ்கு அவனுக்கு, ஏக் ஒன்று, ஆம் நம்ம முன்னாடி உள்ள பாடத்தில் படிச்சிருப்போம். ஆம்னா என்னதுன்னா மாம்பழம். பஸ் ஹை, பஸ்னா போதும், ஹைனா இருக்கிறது. அவனுக்கு ஒரு மாம்பழம் போதுமானதாக இருக்கிறது. உன்கி ஷர் சே பச், உன்கி அவர்களுடைய, ஷர்னா தீங்கு, சேனா இருந்து, தீங்கிலிருந்து, பச்சுனா தப்பித்து விடு.
தப் தக் ரஹோ. தப்புனா என்ன படிச்சிருக்கோம்? தப்புனா அப்பொழுது, தக்கு அப்படின்னா வரை, அப்பொழுது வரை, ரஹோ அப்படின்னா இருங்கள், அப்பொழுது வரை இருங்கள். ஆப் ந ஆவ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் வர வேண்டாம். நீங்கள், ஆப் நீங்கள், நஹ்னா வேண்டாம், ஆவ் அப்படின்னா வர வேண்டாம். சு தே சோ லே அப்படின்னா இங்கே வந்து நம்ம 3 மீனிங் படித்தோம் அப்படி தானே? அதாவது 4 படிச்சிருக்கோம். எது, எந்த, யார், அவன் படிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து சென்டென்ஸ்க்கு ஏற்றாப்புல போடணும். இங்கே வந்து எந்த ஒரு கொஷினுமே கேட்குற மாதிரி இல்லை. கொஷின் கேட்குறதா இருந்தால் தான் இந்த 3ல் ஏதாச்சும் ஒன்று போடணும். அப்போ கொஷின் இல்லாமல் சென்டென்ஸாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன போடணும் அப்படின்னு சொன்னால் அவனை போட்டுடணும். சரிங்களா? ஜோ அப்படின்னு சொன்னால் அவன், தே கொடு, அதாவது அவன் கொடுத்து, என்னது சோ லே அதாவது வாங்குறான் அப்படி. சரிங்களா? அது வாங்கிறான், அவன் கொடுத்து அதை வாங்குகிறான் அப்படி வரும். தூசுரோ தூசுரோ கு தஹ்னா தே அதாவது மற்றவர்களுக்கு, துக் அப்படின்னா கவலை, துக் ந வேண்டாம், தோ அப்படின்னா சாரி தே அப்படின்னா கொடுக்க வேண்டாம், மற்றவர்களுக்கு கவலை கொடுக்க வேண்டாம். ஏ கிஸ்கி தும் ஹை இது யாருடைய, தும்னா என்ன படிச்சிருக்கோம்? வால்னு படிச்சிருக்கோமா? யாருடைய வாளாக இருக்கிறது? Question answer. இது யாருடைய வாளாக இருக்கிறது? சல் கிசிகே ஹை. சல்னா என்ன படிச்சிருக்கோம்? அம்மிக்கல். சரிங்களா? சல் கிசிகே இது யாருடைய, அதாவது அம்மிக்கல் யாருடையதாக இருக்கிறது, அம்மிக்கல் யாருடையதாக இருக்கிறது. அடுத்து ஜூட்னா போல். ஜூட்னா பொய், நஹ்னா வேண்டாம், போல்னா சொல்ல வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதோடைய அந்த பயிற்சியை வந்து நீங்களாக வந்து பண்ணி எனக்கு வந்து அனுப்பிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ். நான்
இந்த கிளாஸில் சேரணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து டெலகிராமுடைய லிங்க்கை கொடுக்குறேன். அதில் வந்து ஒன்லி லேடிஸ் மட்டும், சரிங்களா, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். இன்ஷால்லா வந்து நம்ம வந்து மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து சேர்ந்துக்கோங்க, லேடிஸ் மட்டும்.